ஹாய் ஹாய், வணக்கம். கிளைமேட் ரொம்ப நல்லாயிருக்கு. மழை ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதே மாதிரி கிளைமேட் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆஃப்டர்நூனில் பயங்கர வெயில், ஒரு மாதிரி சமைக்கவே முடியாது, கஷ்டம். காகம் மழைனால தன்னுடைய குழந்தைய பாதுகாக்குது. எப்படி இருக்கு வானம்? கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கு. ஹாய். ஹாய்.
பெண்கள் வந்து தைரியமாக இருக்கணும் இல்லையா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அந்த பொண்ணு இறந்ததுலேருந்து, ரிதன்யா இறந்ததுலேருந்து ரொம்ப மனசு வேதனை. யாராவது ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கோங்க. அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாமே ஓப்பனாக பேசணும். எதையுமே மனசுக்குள்ளே அடக்கி வச்சு, அவ்வளோ திறமைகள் அடக்கி வச்சு, அவ்வளோ அழகான பொண்ணு, அவ்வளோ திறமைகள் இருக்குது. ஆனால் அந்த பொண்ணுக்கு யார்கிட்டையும் ஓப்பனாக எதுவும் சொல்ல முடியல. அட்லீஸ்ட் பேரண்ட்ஸ்கிட்டையாவது ஓப்பனாக எல்லாம் சொல்லணும். ஃப்ரெண்டாக நினைக்கணும் பேரண்ட்ஸை. எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணணும். அது வந்து மனசில் எனக்கு அது ஒரு பாரம் இருந்துகிட்டே இருக்குது. இவ்வளோ டெவலப் ஆகிருக்கு எல்லாமே, இவ்வளோ இதில் வந்துட்டு குழந்தைங்க ஏன் இப்படி இறந்து போகிறாங்க அப்படிங்கிறத நினைக்கும்போது ரொம்ப கவலையாக இருக்குது. எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணணும். அப்படி அவங்களால முடியலையா வெளியில் வந்துடணும். அதுக்காக ஒரு உயிரை இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தி அதுக்காக உயிரை வந்து போக்கிக்கிறது வந்து நல்ல விஷயம் இல்லை. இனிமேலாவது தைரியமாக இருக்கணும் குழந்தைங்க எல்லாமே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு வந்து சாகிறது தான் ஒரு தீர்வா? இன்னும் அது அந்த நிகழ்ச்சி நடந்து கொஞ்ச நாள்ல இன்னொரு நிகழ்ச்சி. அடிக்கடி அது மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வராதாட்டிருக்கு. சாரி. நம்மளை நம்ம வந்து தைரியப்படுத்திக்கணும். படித்தா மட்டும் போதாது. நம்மளை எப்படி பாதுகாத்துக்கணும், நம்ம எப்படி வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும், லைஃப்பில் எப்படி வரணும் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கணும். முதல்ல வந்து பேரண்ட்ஸ் வந்து அதை வந்து குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. என்ன நடந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி வாழ்கிறதுக்காக அதை முதல்ல பேரண்ட்ஸ் கற்றுக் கொடுங்க. படிக்கிறதெல்லாம் செகண்ட்ரி. தன்னைய தானே பாதுகாக்கிறதுக்கு தான் ஃபஸ்ட்டு அவங்க வந்து இது பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும். நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நாட்டில் நடந்துட்டுருக்கு. எத்தனையோ விஷயங்கள். அதுலேருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும். தைரியம் வேணும், அதுதான்.
பேரண்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு நமக்கு, சரியா? அதுக்கு தகுந்த மாதிரி பேரண்ட்ஸ் இருக்கணும். பயமுறுத்தக்கூடாது, மிரட்டிகிட்டே இருக்கக்கூடாது குழந்தைங்கள. கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுத்து, அப்போ தான் குழந்தைங்க வந்து நம்மள்ட்ட ஓப்பனாக பேசுவாங்க. டெய்லி ஸ்கூல் வீட்டுக்கு வந்தோடனே ஈவினிங் கொஞ்ச நேரம் அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணி, என்ன நடந்தது ஸ்கூலில், ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொன்னாங்க, டீச்சர்ஸ் என்ன சொன்னாங்க, நீ வர வழியில் சாரி வர வழியில் என்னென்ன நடந்தது, அதெல்லாம் கேட்கும்போது குழந்தைங்களுக்கு எல்லாம் சொல்லணும்னு தோணும். வந்தோடனே பேரண்ட்ஸ் கண்டுக்காமல் இருந்தால் எந்த குழந்தைங்களும் சொல்ல தயக்கம் வரும். நம்மளும் கேட்கணும். அந்த மாதிரி தான் நம்மளும் பண்ணணும். இருக்கிற ஷார்ட் லைஃப், முன்ன காலத்துலலாம் 100 இயர்ஸ் வாழ்ந்தவங்களாம் இருக்காங்க. ஆனால் அப்போ சாப்பிட்ட சாப்பாடில் இப்பயும் அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு சிலர் இருக்காங்க. ஆனால் இப்போ வர ஜென்ரேஷன் வந்து ஒரு 50 இயர்ஸ் தாண்டுறது பெரிய விஷயம். அதுக்குள்ளே என்னென்ன வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது, எவ்வளவோ ஃபேஸ் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே சண்டை சச்சரவு, போட்டி பொறாமை எல்லாமே வந்துடுது. ஏன் அந்த இருக்கிற லைஃப்பை நல்லா ஹாப்பியாக வாழ்ந்துட்டு போகிறது? கடவுள் கொடுத்துருக்க நமக்கு அந்த ஷார்ட் லைஃப்பை வந்து நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகிறது. பிறந்தோம் வளர்ந்தோம், அதே மாதிரி சந்தோஷமாக இருந்துட்டு போகிறது. ஓகே, இந்த டாபிக் உங்களுக்கு போர் அடிக்குதா? ஏன்னா இது வந்து நடைமுறை வாழ்க்கையில் வந்து இது முக்கியமானது, தைரியங்கிறது. அது குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக தைரியம் வேணுங்கிறதுக்காக நான் இது பண்ணேன். அதே மாதிரி ஹஸ்பண்ட் அடிமையாக பயந்து வாழணும்னு அவசியம் கிடையாது. நம்மளோட வேலையை வந்து நம்ம கரெக்டாக பண்ணோம்னா நம்ம ஏன் இது பண்ணோம்? வேலைக்கு போகிற பெண்களுக்கு நம்ம சுதந்திரம் கொடுக்கணும். அவங்க போயிட்டு வந்தால் அவங்களுக்கு ரெஸ்ட் வேணும். அது எல்லாமே வீட்டில் உள்ளவங்களும் யோசிக்கணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஷேரிங் இருக்கணும். ரெண்டு பேருமே வந்து புரிஞ்சிக்கணும். புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒர்க்கை வந்து வீட்டுக்கு வந்தாங்கன்னா ஷேர் பண்ணி பண்ணணும். இதெல்லாம் வந்து வாழ்க்கைக்கு கண்டிப்பாக வேணும். அப்புறம் எந்த ஒரு சீக்ரெட் எதுவும் இருக்கக்கூடாது. அதாவது ரெண்டு பேருமே வந்து எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கலாம். அப்படி இருந்தாலே வாழ்க்கை வந்து இதாகிடும். அன்பை தேடுவாங்க, அன்புக்கு ஏங்குவாங்க, அந்த மாதிரி ஆகிடும்.
ஃபுல் அன்பையும் ஒய்ஃப் கிட்ட குடுங்க. ஃபுல் அன்பையும் ஹஸ்பண்ட்ட குடுங்க. அப்ப லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ உள்ள குழந்தைங்க நல்லா ஷார்ப்பு தான். ஆனாலும் இந்த மாரி ஒரு சிலர் வந்து தைரியம் இல்லாம பண்ணிடுறாங்க. அது என்னன்னே புரியாத இதா இருக்கு. ஏன் அவ்ளோ படிச்சிருக்காங்களே! ஏன் வந்து அவங்களால இது பண்ண முடியல? லைஃபே வேஸ்ட் ஆயிடுது. கொஞ்சம் ஃப்ரீடம் குடுக்கணும். குழந்தைங்கள ரொம்பவும் வந்து நம்ம அப்படியே ஸ்ட்ரிக்ட்டா இருந்து, நீ இப்படிதான் பண்ணணும், அப்படிதான் பண்ணணும்னா, அந்த குழந்தைங்கள்ட்ட வந்து அது அப்பா, அம்மா, குழந்தையோட உறவே இல்லாம போயிடும். அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குதுன்னு கேளுங்க. சும்மா உட்காந்துருக்க டைம்ல. என்னென்ன ஆசைகள் இருக்குன்னு கேளுங்க. அதே மாரி குழந்தைங்களும் வந்து பேரண்ட்ஸ் கிட்ட உங்களுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்குன்னு கேளுங்க. என்னென்ன பிடிக்கும்னு கேளுங்க. குழந்தைங்களும் மனசு விட்டு அம்மாட்ட அதெல்லாம் கேட்கணும். அவங்களும் உங்களுக்காகவே தானே வாழ்றாங்க. எந்த ஒரு இதையும் அனுபவிக்காம ஒரு சில பேரண்ட்ஸ் அப்படியே குழந்தைங்க, குழந்தைங்க, குழந்தைங்க அதே லைஃப்ன்னு போயிட்டுருக்காங்க. இப்போ குழந்தைங்களும் கேட்கணும், அம்மா, அப்பா உங்களுக்கு என்ன பிடிக்கும்? ஆ அந்த மாரியெல்லாம் கேட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இயர்லி ஒன்ஸ் அம்மா, அப்பாவ கூட்டிக்கிட்டு வெளியில போறது. மந்த்லி ஒன்ஸ் எங்கேயாவது கூட்டிட்டு போறது. அந்த மாரிலாம் பண்ணணும். சின்ன சின்ன சந்தோஷங்கள்லாம் அவங்களுக்கு குடுத்தா அவங்களுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும். எத்தனையோ பேர் அனாதைகளா இருக்காங்க. அதெல்லாம் நினைக்கும்போது கவலைகளா இருக்கு. எத்தன பேரண்ட்ஸ் குழந்தைங்க சப்போர்ட் இல்லாம அனாதைங்களா ஒரு அன்புக்காக ஏங்கி தவிச்சிட்டு இருக்காங்க. உண்மையா இல்லையா? ஒரு சிம்பிளான ஒரு சாப்பாடு, போடுறதுக்கு ஒரு துணிமணி, ஒரு வீடு. இதில ஒரு சிம்பிள் லைஃப் இருந்தாலே போதும். சந்தோஷமா வாழ்க்கைய கொண்டு போகலாம். அதர் பர்சன யாரையுமே இன்டர்ஃபியர் ஆக விடக்கூடாது நம்ம ஃபேமிலியில. நம்ம ஃபேமிலி நம்ம வாழ்ந்து காட்டணும். யாரையும் நம்ம ஃபேமிலியில வந்து இன்டர்ஃபியர் ஆக விடக்கூடாது. இப்படிலாம் இருந்தா லைஃப் நல்லா போகும்.
எத்தனை பேருடைய கனவுகள் வந்து நிறைவேறாம, ஆசைகள் நடக்காம, அப்படியே இறந்து போகிறவங்களும் இருக்காங்க. என்ன பிறந்து வளர்ந்து என்ன இருக்கு? ஏதோ ஒரு ஆசைகளோட நிறைவேறாம அப்படியே அப்படியே என்ன லைஃப்? நிறைய பேர் அப்படி இருக்காங்க. Okay. Thank you. Bye.